இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சூப்பராக தயிர் மட்டும் இருக்கா, ஒரு கத்திரிக்காய் இருக்கா, வாங்க சூப்பராக தயிர் வச்சு ஒரு கத்திரிக்காய் போட்டு ஒரு நம்ம மோர் குழம்பு மாதிரி தான் இது. ஒரிசால வந்து ଦହି ବାଇଗଣன்னு சொல்லுவாங்க. ଆଜି ଆମେ ଦହି ବାଇଗଣ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଅଲରେଡ଼ି ଓଡ଼ିଆରେ ଆମେ ସବୁ ଜାଣୁଛି, ସେଇଟା ପାଇଁ ସବୁ ଡିଟେଲ ମୁଁ ତାମିଲରେ କହୁଛି। பெரிய பெரிய கத்திரிக்காவோ இல்லை சின்ன கத்திரிக்காவோ ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுட்டு கத்திரிக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சாப்பாடு கூட மோர் குழம்பு மாதிரியே தான், ஆனால் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உப்பு மிளகாத்தூள் போட்டு கத்திரிக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், வெள்ளை பூசணிக்காய் கூட இந்த சேம் மெத்தடில் செய்யலாம். நான் வந்து கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு அந்த நம்ம உப்பு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை ரெண்டு பக்கமும் லைட்டாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வெந்துடணும் கத்திரிக்காய். அந்த சேம் டைமில் வந்துட்டு தயிரில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து பிளாக் சால்ட்டு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக நம்ம வந்துட்டு சுகரும் போடணும். ஏன்னா த தயிர் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக அப்போ ஃப்ரெஷ் தயிர்னா பரவாயில்ல, ஆனால் நீங்கள் சுகர் போட்டிங்கன்னா தான் அந்த ஈக்குவல் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போடணும், நிறைய போடக்கூடாது. கத்திரிக்காவை நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். தயிரில் வந்துட்டு உப்பு போட்டுட்டு, திக் தயிர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். உப்பு, பிளாக் சால்ட் கண்டிப்பாக போடுங்க, கொஞ்சமாக பெருங்காயம், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு அது எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். வெறுமனே நம்ம கத்திரிக்காய் வேக வைக்கிறது, அது கூட தாளிச்சு ஊற்றுறதுக்கு மட்டும்தான் எண்ணெய் யூஸ் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் இது. என் ஃப்ரெண்டு வந்து விஜிக்கு வந்து நான் இது ரொம்ப பிடிக்கும், நான் செஞ்சு கொடுத்தது ଦହି ବାଇଗଣ. அவங்க சுந்தரி சீரியல் இருக்குல்ல, அதோட அதோட ரைட்டர் அவங்க. ஜிம்மேட், என்னோட ஜிம்மேட். நான் ஒரு வாட்டி பண்ணி கொடுத்தோன்னே ரொம்ப நல்லா இருக்கு, எப்படி செஞ்ச அப்படின்னு ரெசிபி ஜிம்ல எல்லாமே கேட்டாங்க. அதே சேம் கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பஞ்ச புட்டணும்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் கருஞ்சீரகம், வெந்தயம், சோம்பு, ஜீரகம், கடுகு, இது அஞ்சும் சேர்த்துட்டு போடணும். ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை போட்டுட்டு நல்லா பொரிச்சு வந்த உடனே அந்த கடுகுல எடுத்து நம்ம நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதில் அப்படியே ஊற்றிடணும். இந்த தயிர் வந்து அது கூட போடவே வேணாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக என்ன பண்ணலாம், சேம் ஃப்ரைங் பேனில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் தனியா. அந்த சூட்லேயே வந்து அந்த மிளகாத்தூளோட வாசனை போயிடும். கொஞ்சமாக போட்டுட்டு எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் எடுத்து இந்த தயிரை நம்ம ஊற்றிட்டோம்னாமே ଦହି ବାଇଗଣ ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.